ஒரு வீராவேசம் உள்ள ராதிகா, துணிச்சல் உள்ள ராதிகா, புரட்சியாளர் எம்ஜிஆரை சுட்ட குற்றவாளி எம்ஆர் ராதாவின் மகள் ராதிகா பேசுகிற பேச்சா இது? நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, ஒரு 3.5 வருஷமாக தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன், சினிமாவில் நடிகைகள் இப்படித்தான், நடிகைகள் இப்படித்தான், நடிகர்கள் இப்படித்தான். அப்போல்லாம் என் மேலே கோவப்பட்ட நடிகர் நடிகைகள் இப்போ அதே ரசிகர்கள் அன்னைக்கே பயில்வான்னு சொன்னாரியா. போலீஸ்காரங்க யாருங்க அந்த மாதிரி வீடியோ பார்த்தது, நடிகருடைய ஆபாச வீடியோவை பார்த்தது யாருன்னு கேட்டால் எனக்கு தெரியாது, ஐயோ நான் சொல்ல மாட்டேன். சொல்கிறது யாரு? பயந்தாங்குள்ளி ராதிகா. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். Recent Voice சேனல் நேயர்களே, ஹேமா கமிட்டி அறிக்கை எந்த பிரயோஜனமும் கிடையாது. பாலியல் பலாத்காரம் என்பது விளம்பரத்துக்கு மட்டுமே. சமீபத்தில் கேரளாவில் சினிமா பெண்களுக்கு, சினிமா துறையில் உள்ள பெண்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும், என்னென்ன குறைகள் இருக்கிறது என்பதை கண்டறிய நீதிபதி ஹேமா, நடிகை சாரதா, முன்னாள் எம்பி, ஒரு ஐஜி உள்பட ஒரு கமிட்டி அமைத்தது. அந்த கமிட்டிக்கு பேர் ஹேமா கமிட்டி. இது அமைத்து 3 வருடங்கள் ஆகிவிட்டன. அறிக்கையை கொடுத்து 2 வருடங்கள் ஆகிவிட்டன. இந்த அறிக்கை வந்து கேரள அரசு கிடப்பில் போட்டுவிட்டது. அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா எல்லா அரசாங்கமும் அமைக்கிற கமிட்டிகள் எல்லாம் அறிக்கை கொடுப்பாங்க. தேவைப்பட்டால் அந்த அறிக்கை வெளியிடுவாங்களே தவிர தேவையில்லைன்னா வெளியிட மாட்டாங்க. இதுதான் உண்மை. அதேமாதிரி கமிட்டிகளுக்கு வந்து தண்டனை கொடுக்குற அதிகாரம் கிடையாது. கமிட்டி அமைச்சு அந்த அறிக்கையின் பேரில் ஒரு விசாரணை நடக்கும். அது போலீஸ் விசாரணை, இல்லை சிபிஐ விசாரணை, இல்லை சிபிசிஐடி விசாரணை நடக்கும். அந்த அடிப்படையில் ஹேமா கமிட்டியில் ஒரு சிலர் மீது நடிகைகள் புகார் தெரிவித்தார்கள். அப்போ அந்த அடிப்படையில் கேரள போலீஸார் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். ஆனால் அதில் சம்பந்தப்பட்ட எல்லாருமே நாங்கள் வழக்கை சந்திக்க தயார் என்று சொல்லிவிட்டார்கள். இது காரணம் என்ன தெரியுமா? ஒரு வழக்கு நீதிமன்றத்துக்கு போனால் அதற்கு சாட்சியங்கள் வேண்டும். நீதிமன்ற தீர்ப்புகள் எந்த அடிப்படையிலே வழங்கப்படுகிறது? சாட்சியங்கள் அடிப்படையில்தான் தீர்ப்புகள் வழங்கப்படுகின்றன. தர்மம், மனசாட்சி இங்கெல்லாம் வேலை கிடையாது. சாட்சிகள் என்ன சொல்கிறதோ அந்த அடிப்படையில் அதை தீர்மானிக்க வேண்டிய பொறுப்பு நீதிபதியிடம் இருக்கிறது. இப்போ நேற்று ராதிகா என்ன சொன்னாங்கன்னா, கேரளாவில் நான் படப்பிடிப்புக்கு போயிருந்தேன், மலையாள படப்பிடிப்புக்கு. அப்போது வந்து ஒரு சில நடிகர்கள் வீடியோ பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. நான் வந்து நேராக சேரில் வந்து உட்காந்துட்டேன். அப்புறம் ஒரு பையன்கிட்ட விசாரித்தேன்.
என்னப்பா எதைப்பா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டதுக்கு, இல்லை மேடம், நடிகைகள் கேரவனில் ட்ரெஸ் மாற்றுறாங்க இல்லையா, டாய்லெட்டுக்கு போகிறாங்க இல்லையா, அந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னார். இதை அந்த சமயத்தில் வாய் திறக்கல ராதிகா. இப்போ Hema Committee அறிக்கை வந்த பிறகு வாயை திறக்கிறார் ராதிகா. உடனே கேரளா போலீஸார் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் ராதிகாவை விசாரிப்போம் என்று சொல்லிவிட்டார்கள். இப்போ கேரளா போலீஸார் அங்கேருந்து ராதிகாவை ஃபோன் பண்ணி, மேடம் நாங்கள் என்கொயரி கமிட்டிக்கு வர்றோம், உங்கள்கிட்ட விசாரணை நடத்துகிறோம்னு சொன்னதுக்கு ராதிகா சொல்லிட்டாங்க, நான் யாரையும் காட்டி கொடுக்க விரும்பவில்லை, நான் யார் என்று சொல்ல மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். அப்புறம் பத்திரிகையாளன் கேட்டதுக்கு, நானே படுத்து கிடந்து எச்சில் துப்பலாமா என்று கேட்டிருக்கிறார். இந்த விஷயத்தை வெளியே சொல்லி முதல்ல படுத்து கிடந்து எச்சில் துப்பிட்டார், அதை மறந்துட்டார். ஒரு வீராவேசம் உள்ள ராதிகா, துணிச்சல் உள்ள ராதிகா, புரட்சியாளர் எம்ஜிஆரை சுட்ட குற்றவாளி எம்ஆர் ராதாவின் மகள் ராதிகா பேசுகிற பேச்சா இது? புரட்சித் தலைவரை சுட்டிங்களான்னு கேட்டது கூட ஆமாம் நான் சுட்டேன் சொன்னார் ராதிகாவுடைய அப்பா எம்ஆர் ராதா. அந்த மாதிரி நீங்கள் சொல்ல வேண்டியதானே, இந்த நடிகர்கள் பார்த்து சிரித்து கொண்டிருந்தார்கள் இந்த படப்பிடிப்புன்னு சொல்ல வேண்டியதானே. ஏன் சொல்லலைன்னா அதை ராதிகா சொல்லலை, நான் சொல்கிறேன். இதுக்கு சாட்சி கிடையாது. இப்போ கம்ப்ளைண்ட்டு போலீஸில் கொடுத்தாங்கன்னா சாட்சி எங்கே போய் தேடுவார் ராதிகா? அந்த பையன் உயிரோடு இருக்கானா இல்லையா, அந்த தயாரிப்பாளர் இருக்காரா, டைரக்டர் இருக்காரா, ஒன்றும் கிடையாது. அது மட்டுமல்லாமல் கேரளாவில் அந்த டைமில் கேரவானும் கிடையாது. மலையாள படப்பிடிகளில் பெரும்பாலும் கேரவான் பயன்படுத்துவது இல்லை. ஏனென்றால் அதை நடிகர் நடிகைகள் விரும்புவதில்லை. ஏன்னா பட்ஜெட் படம், அங்கே மலையாளத்தில் எல்லாமே திட்டமிட்டபடி பட்ஜெட் படம். அந்த அடிப்படையில் அங்கே கேரவான் கிடையாது. எப்போ இந்த படப்பிடிப்பு படஞ்சி எந்த கேரவான்னு ராதிகாவால் சொல்ல முடியல. இப்போது நடிகர் சங்க கமிட்டி விசாரிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடிகர் சங்கத்தில் நடிகைகள் கோரிக்கை அடிப்படையில் கமிட்டி அமைச்சிருக்காங்க. அது ஏற்கனவே இருந்த கமிட்டி தான், இப்போ புதுசாக கமிட்டி அமைச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. இது பற்றி குஷ்பு பேட்டி அளிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த துறையில் பாலியல் பலாத்காரம் இல்லை, எல்லா தொழிலையும் பெண்கள் பாலியல் பலாத்காரம் இருக்கிறது. மருத்துவத்துறையில் இல்லையா, கல்வித்துறையில் இல்லையா, அரசியல் இல்லையா என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை நான் ஏற்புடையது. எல்லா தொழிலும் பாலியல் பலாத்காரம் இருக்கத்தான் செய்கிறது. ஏன்னா பாடி டிமாண்டு எல்லாத்துக்கும் இருக்குது. பாடி டிமாண்டை அடக்கி வைத்திருக்கவன் பாலியல் பலாத்காரத்தை ஈடுபட மாட்டான். பாடி டிமாண்டு எக்கச்சக்கமாக அரிப்பு அதிகமாக உள்ளவன் கேட்கத்தான் செய்வான்.
அப்போ அந்த அடிப்படையில் புரட்சித் தலைவர் பாடியதை போல திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அப்போது தனி மனிதனாக பார்த்து திருந்தாவிட்டால் இந்த பாலியல் பலாத்காரம் ஒழியாது. எல்லாரும் பெண்கள் மீது மோகம் இருக்கத்தான் செய்கிறது. ஆதாம் ஏவாள் காலத்திலிருந்து இந்த இது இருக்குது. சினிமாவில் அது கொஞ்சம் அதிகம். ஏன்னா ஆரம்ப காலத்தில் தெருக்கூத்தில் பெண்கள் நடிக்க வராத காரணம், குறிப்பாக தமிழச்சிகள் நடிக்க வராத காரணம் கற்பு. அங்கே தெருக்கூத்தில் போனால் எல்லாம் கட்டி அணைப்பான், ஜனங்கள்கிட்ட கைத்தட்டல் வேண்டதுக்காக எல்லாம் பண்ணுவான். நாங்கள் நடிக்க வர மாட்டோம். அதனால் தெருக்கூத்தில் பெண்கள் வேஷம் ஆண்கள் தான் போட்டார்கள். அதே மாதிரி ஆரம்ப காலத்தில் நாடகங்கும் போதும் ஆண்கள் தான் பெண் வேடம் போட்டார்கள். ஏன், நம்முடைய நடிகர் சிவாஜி கணேசன் கூட பெண் வேடம் போட்டவர் தான். இதை அவரே பல முறை சொல்லியிருக்கிறார். அப்போது அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலேயே கண்ணாம்பா, பானுமதி இவங்கெல்லாம் தெலுங்குலேருந்து வந்தாங்க தான். தெலுங்கிலிருந்து வந்தவர்கள் தான் இங்கே தமிழ் படங்களில் நடித்தார்கள். இப்போவும் தமிழ் படத்தில் அதிகமாக நடிக்கிற நடிகைகள் யாருன்னா கேரளாவில் வந்த நடிகைகள் தான். மலையாள நடிகைகள் தான் தமிழ் படங்களை ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா தமிழ் பெண்கள் படத்தில் நடிக்கிறதுக்கு வரமாட்டார்கள். பல நடிகைகளே தங்களுடைய மகள்களை நடிக்க வாய்ப்பு கேட்டபோது மறுத்து விட்டார்கள். நளினி மகள் ராமராஜன் நளினி ஜோடி மகளுக்கு நடிக்க வாய்ப்பு வந்தது, நளினி மறுத்து விட்டார். நான் நடிகை என்னோட போட்டும், என்னுடைய நடிகைகள் நடிகையாக வேண்டாம் என்று சொல்லி பொறுப்பான இடத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்தார். எம்என் ராஜனும் அப்படித்தான். இப்படி நிறைய பேர் சொல்லிகிட்டே இருக்கலாம். அது மட்டுமல்ல, ராதிகா என்ன சொன்னார், ஏப்பா பாலியல் பலாத்காரத்துக்கு சாட்சி சாட்சிங்கிறீங்களே, பாலியல் பலாத்காரம் பண்ணும்போது நான் என்ன செல்ஃபியாக படம் எடுக்க முடியும்? நியாயம். செல்ஃபி எடுக்க முடியாதுல்ல, செல்ஃபியும் எடுக்க முடியாது, சாட்சியும் இவனும் வரமாட்டான். ஏன்னா சினிமாவில் அந்த தயாரிப்பாளருக்கு கட்டுப்பட்டவர்கள், தயாரிப்பாளர் சம்பளம் கொடுக்குறாரு, கேப்டன் ஆஃப் the ship வந்து டைரக்டர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு நடிகை பாலியல் பலாத்காரம் பாலியல் பலாத்காரம்னு சொன்னால் அந்த படப்பிடிப்பில் யாரும் அவருக்கு ஆதரவாக சாட்சி சொல்ல மாட்டார்கள். இது ஒரு பெரிய இக்கன்னாக இருக்குது. இது ஏற்கனவே பிக் பாஸ் விசித்ரா தெளிவாக நிரூபித்திருக்கிறார். ஜூனியர் என்டிஆர் பாலகிருஷ்ணா வந்து டார்ச்சர் பண்ணும்போது, நைட்டு டார்ச்சர் பண்ணும்போது போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. டாக்டர் வந்து அந்த போலீஸார் வந்து மறுநாள் விசாரித்தார்கள். ஒருவர் கூட ஜூனியர் என்டிஆர் பாலகிருஷ்ணாவுக்கு ஆதரவாக தான் சொன்னாங்களே தவிர ஒரு ஆள் கூட விசித்ராவுக்கு ஆதரவாக சொல்லவில்லை. சினிமா அப்படிப்பட்டது தான். இப்போது கதாநாயகனை புக் பண்ண போகிறாங்க டைரக்டரு.
கதாநாயகன் யாரை கதாநாயகியாக போடுங்கள் என்று சொல்லுகிறாரோ அவரைத்தான் போட முடியும். ஏன்னா எனக்கு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகணும்னா இந்த நடிகை தான் போடுங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது லீடிங் ஸ்டார்ஸ், நட்சத்திர நடிகர்கள் எல்லோருமே இந்த சஜஷனை சொல்லுவாங்க. அந்த சஜஷனை டைரக்டர் கேட்டுக்கொண்டால் மட்டும் அந்த படம் சக்ஸஸ் ஆகும், அந்த படம் சரியாக டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வெளிவரும். இதுதானே உண்மை, சொல்லுங்கள். எனவே இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டே ஷோ, இதை நான் சொல்லலை, அந்த கமிட்டியிலே இடம்பெற்ற நடிகை சாரதாவே சொல்லியிருக்காரு. இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க, அது வெறும் ஷோ. காலங்காலமாக சினிமா தொழிலில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. என்னை போன்ற மூத்த நடிகைகள் அதையெல்லாம் தாண்டி வந்து விட்டோம், எங்களை யாரும் தொடவில்லை என்று சொல்லிவிட்டார். அது மட்டும் இல்லை, வயநாடு பிரச்சனையில் உங்கள் கவனத்தை திசை திருப்புங்க, வயநாடு பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு உதவுங்கள், அதை விட்டுட்டு இந்த பிரச்சனையை போய் பேசாதீங்கன்னு சொல்லிட்டாரு நடிகை சாரதா. நிலைமை இப்படி இருக்கும் பொழுது பாலியல் பலாத்காரம் பாலியல் பலாத்காரம்னு கத்துறதுல என்ன பிரயோஜனம்? இதைத்தான் நான் கேட்குறேன். இப்போது என்னுடைய நேயர்களுக்கு நான் எப்போவுமே நன்றி கடன்பட்டவன். ஆரம்பத்தில் நான் அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கேன். நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, ஒரு 3.5 வருஷமாக தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கேன், சினிமாவில் நடிகைகள் இப்படித்தான், நடிகைகள் இப்படித்தான், நடிகர்கள் இப்படித்தான். அப்போல்லாம் என் மேலே கோவப்பட்ட நடிகர் நடிகைகள் இப்போ அதே ரசிகர்கள் அன்னைக்கே பயில்வான் சொன்னாரியா, சொன்னது அப்படியே நடக்குது ஐயா, சொல்கிறாங்களா இல்லையா? அதாவது தெய்வம் நின்று கொல்லும். அதே மாதிரி என்னுடைய உண்மையான செய்திகள் நின்று அதை உண்மை என்று நிரூபித்திருக்கிறது. சிலர் கோவப்பட்டாங்க, சிலர் தாக்குவதற்கு கூட வந்தார்கள். இன்றைக்கி நிலைமை என்ன? போலீஸ்காரங்க யாருங்க அந்த மாதிரி வீடியோ பார்த்தது, நடிகருடைய ஆபாச வீடியோவை பார்த்தது யாருன்னு கேட்டால் எனக்கு தெரியாது, ஐயையோ நான் சொல்ல மாட்டேன் சொல்கிறது யார்? பயந்தாங்குள்ளி ராதிகா. எல்லாரும் வீராவேசமாக புகார் சொல்லுவாங்க, நிரூபிக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்போது மேலையும் கீழையும் பூத்திக்கிட்டு பேசாமல் போங்க. சரி, நடிகர் சங்கத்தில் இது வரைக்கும் யாராவது புகார் கொடுத்துருக்கீங்களா? உங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது, நடிகர் நடிகைகள் சங்கம் இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன இந்த ஆள் பாலியல் பலாத்காரம் செஞ்சிட்டான், இன்னும் இது வரைக்கும் தமிழர் அதாவது தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் யாருன்னா புகார் கொடுத்துருக்காங்களா? இல்லை. ஏன் அப்படி புகார் கொடுத்தா சினிமாவில் அவங்க இருக்க முடியாது, எக்ஸிட் ஆயிடணும். சினிமாவுக்கு வெளியே போய் தான் நீங்கள் சொல்ல முடியும். அப்படி சொன்னாலும் உங்களுக்கு சாட்சியம் இருக்காது.
நான் திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, பாலியல் பலாத்காரத்துக்கு சாட்சி இருக்காது. எனவே இந்த புகாரும் நிலைக்காது. வழக்கு போட்டாலும் அது டிஸ்மிஸ் ஆயிரும். இதான் உண்மை. இதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. சினிமா என்பது காலங்காலந்தொட்டு, அதாவது மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒருவரை ஒருவர் ஒத்து போய் செய்து கொள்கிறார்கள். இப்போ சினிமா நடிக்க வர்றவங்கெல்லாம் எந்த தியாகமும் செய்ய தயாராக தான் இருக்காங்க. சார் எப்படியாவது நான் சினிமா நடிக்கணும் சார், ஒரு நல்ல டைரக்டர் சொல்லுங்கள் சார். ஏம்மா வேண்டாம்மா, சினிமா செட் ஆகாதுன்னு சொன்னால் பரவாயில்ல சார், எனக்கு தெரியும், நீங்கள் தான் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்களே, அதெல்லாம் தெரிஞ்சா நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இந்த டைரக்டர் அட்ரஸ் கொடுங்க சார். சமீப காலமாக அதிகமாக மாரி செல்வராஜ் சார் நம்பர் கொடுங்க சார்னு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. இதுதான் உண்மை. சினிமாவில் பணமும் புகழும் கிடைக்கிறது, அதனால் எல்லோரும் அதற்கு ஆசைப்படுகிறார்கள். அதே மாதிரி இப்போ வயநாடு பிரச்சனையை மக்கள் மறக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கேரள முதல்வர் பினராயி விஜயன் இந்த அறிக்கையை இப்போ வெளியிட்டார் என்று கூட சொல்கிறார்கள். அதிலும் உண்மை இருக்கலாம், இல்லைன்னு சொல்லவே முடியாது. இன்றைய சூழலில் சினிமா உலகம் இப்படித்தான். எங்கள் சினிமா டெக்னீஷியன்களே, உதவி இயக்குநர்கள், இயக்குநர்கள் வாடகை வீடு போய் தேடுறாங்கல்ல, என்ன வேலை பார்க்குறீங்க? சினிமாவில் இருக்கேன். உனக்கு வீடு கிடையாது போ. இதை நான் சொல்லலை, பல விழாக்களில் உதவி இயக்குநர்களும் இணை இயக்குநர்களும் இயக்குநர்களும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஏன் சினிமாக்காரனை வீட்டுக்குள்ளே விட்டான்னா ஆமையை விட்ட மாதிரி அப்படி என்று ஜனங்கள் கருதுகிறார்கள். அதெல்லாம் எம்ஜிஆர் காலத்தோடு முடிஞ்சு சாமி. அதுக்கப்புறம் எல்லோரும் இப்படித்தான். எந்த நடிகர் மீதும் எந்த நடிகை மீதும் நல்லா நடிச்சிருக்காங்க, படம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களே தவிர இந்த நடிகை அக்மார் யாரும் சொல்வதில்லை. ஏன்னா சினிமா அப்படித்தான் இருக்கிறது, அதை ஒத்துக்கொள்கிறார்கள். எந்த தொழிலில் இல்லை, இதை மட்டும் நீங்கள் ஏன் பெருசுபடுத்துறீங்க, பெருசுபடுத்தாதீங்க சொல்பவர் குஷ்பு. அவங்க சொன்னதை நான் சொல்லிட்டேன், புரிஞ்சிக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. ஒன்று சொன்னால் 100 புரியும் உங்களுக்கு, ஏனென்றால் நீங்கள் புத்திசாலிகள். நேயர்களே, யதார்த்தமான விமர்சனங்களுக்கு, பதிவுகளுக்கு Recent Voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.